வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் அவர்வயின் விதும்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஒன்பதாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் அவர்வயின் விதும்பல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது. ஒரு நாள் எழுநாள் போல் செல்லும் சேன் சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவருக்கு. ஒரு நாள் எழுநாள் போல் செல்லும் சேன் சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவருக்கு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தொலைவில் உள்ள வெளிநாட்டிற்கு சென்ற காதலர் திரும்பி வரும் நாளை நினைத்து ஏங்கும் மகளிருக்கு ஒரு நாள் ஏழு நாள் போல கழியும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மலையின் உச்சி, அதாவது நம் தலை உச்சியான சிர நடுவில் இருக்கும் இறைவனிடம் சென்றவர்கள் வரக்கூடிய நாளை எதிர்பார்த்து ஏங்குபவருக்கு ஒரு நாள் நிச்சயம் மரணத்திலிருந்து எழும் நாளாக அமையும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மலையின் உச்சி, அதாவது நம் தலை உச்சி ஆன சிர நடுவில் இருக்கும் இறைவனிடம் சென்றவர்கள் வரக்கூடிய நாளை எதிர்பார்த்து ஏங்குபவருக்கு ஒரு நாள் நிச்சயம் மரணத்திலிருந்து எழும் நாளாக அமையும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.